இந்த தமிழ்நாட்டை நோக்கி திரும்பி இருக்கிறதோ அதற்கான நாடாளுமன்ற தேர்தலில் ஏற்படுத்துவதற்கு அச்சாணியாக திகழ்கின்றவரும் தமிழகம் பூராவிலும் சுற்றி வந்து முப்பத்தொன்பது தொகுதிகள் தமிழ்நாட்டில், ஒரு தொகுதி புதுவையில், நாற்பது தொகுதிகளிலும் நாம் வெற்றி பெறுவதற்குரிய சூழல் உருவாகி இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நாம் தான் இந்தியாவுக்கே வழிகாட்ட வேண்டும் என்ற நிலையில் இந்தியா கூட்டணி அதனுடைய ஆலோசனை கூட்டம் மும்பை நகரிலும் பெங்களூரிலும் டெல்லியிலும் நடந்த போது நானும் அதிலே கலந்து கொண்டேன். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணியில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு அங்கமாக திகழ்கிறது என்ற வகையிலே அதிலும் நான் கலந்து கொண்டேன். எல்லோரும் நம்முடைய முதலமைச்சருடைய கருத்தைத்தான் அவர்கள் பரிசீலிக்கிறார்கள், அதை பின்பற்றுகிறார்கள் என்பதற்கு காலை எழுந்தவுடன் பள்ளி செல்லுகிற பிள்ளைகள் பசியோடும் பட்டினியோடும் வீட்டின் ஏழ்மை காரணமாக இப்படி செல்கிறார்களே என்பதை ஒரு பிள்ளையை அழைத்து ஏன் சோர்வாக இருக்கிறாய் என்று முதலமைச்சர் கேட்டபோது நான் காலையில் சாப்பிடவில்லை என்று அந்த பிள்ளை சொன்னது. ஏன் சாப்பிடவில்லை? வீட்டில் சோறு இல்லை, காரணம் ஏழ்மை. அன்றே முடிவெடுத்தார், இனி மதிய உணவு மட்டுமல்ல காலை உணவும் பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று அந்த முடிவெடுத்ததனாலே லட்சோப லட்சம் தாய்மார்கள் நம் பிள்ளை நல்லா சாப்பிட்டு விட்டு தெம்பாக இருக்கிறார் என்று நினைக்கக்கூடிய ஒரு சரித்திர புரட்சியை அவர் ஏற்படுத்தினார். இந்தியாவிலே இருக்கக்கூடிய மாநிலங்கள் மட்டுமல்ல, ஆறாயிரம் மைல்களுக்கு அப்பாலே இருக்கக்கூடிய கனடா நாட்டினுடைய பிரதமர் ட்ரூடு ஒரு அறிவிப்பை செய்தார் போன வாரம். இனிமேல் கனடா நாட்டில் காலையில் பள்ளிக்கு வரக்கூடிய பிள்ளைகளுக்கெல்லாம் உணவு வழங்கப்படும் என்று. அவர்கள் ஆச்சரியப்பட்டு கேட்டார்கள், எப்படி இந்த முடிவுக்கு வந்தீர்கள் என்று. இந்தியா என்ற ஒரு நாடு இந்த உலகத்திலே இருக்கிறது, அதிலே தென்னிந்தியா என்ற ஒரு பகுதி இருக்கிறது. அதிலே தமிழருடைய முதலமைச்சர் மிஸ்டர் ஸ்டாலின் அவர் இந்த திட்டத்தை இங்கே அறிமுகப்படுத்தி இருக்கிறார். ஆகவே நானும் இதை அறிமுகப்படுத்தி விட்டேன் இங்கே என்று சொன்னார். ஆக உலக நாடுகளுக்கே வழிகாட்டக்கூடிய அளவுக்கு பேரறிஞர் அண்ணா வழியில், டாக்டர் கலைஞர் வழியில், தந்தை பெரியாரை பெரிதாக முன்னிறுத்தி தமிழகத்தை இன்றைக்கு ஆட்சி பொறுப்பை ஏற்றிருக்கக்கூடிய என்னுடைய ஆருயிர் சகோதரர் தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய உடன்பிறப்புகளான என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே என்று டாக்டர் கலைஞர் அவர்கள் சொன்ன மாத்திரத்திலே கரவொலி எழுப்புகின்ற இந்த கூட்டம்தான், இங்கே திரண்டிருக்கக்கூடிய இந்த கூட்டம்தான் தமிழ்நாடு பூராவிலும் இன்றைக்கு பரவி நிற்கிறது. இந்த தேர்தலில் ஜனநாயகமா சர்வாதிகாரமா என்ற கேள்விதான் நம் முன்னால் நிற்கிறது. நரேந்திர மோடி ஒரு சர்வாதிகாரியை போலத்தான் இப்பொழுது பேசுகிறார். அவர் பேச்சில் பண்பாடு இல்லை, அவரது பேச்சிலே நாகரீகம் இல்லை.
நூத்தி இருபது கோடி மக்கள் வாழ்கிற இந்த உபகண்டத்தினுடைய பிரதமர் என்ற எண்ணமும் இல்லை. சும்மா இருங்க, அது பஸ் போகும். நீங்க கொஞ்சம் பேசாம இருக்கீங்களா? அது போகும், வண்டி ஒழுங்கா போகும். ஆயிரக்கணக்கிலே இந்த வேளையில் ஒரு மேடை இல்லாமல் திரண்டிருக்கக்கூடிய உங்களை பார்க்கிற போது நீங்கள் இந்த தீப்பெட்டி சின்னத்தை வெற்றி பெற வைப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் அவைத் தலைவர் ஆருயிர் சகோதரர் ஆடிட்டர் அர்ஜுனராஜ் அவர்களே, துணை பணியினுடைய செயலாளர் நம்முடைய வாரணவாசி ராஜேந்திரன் அவர்களே, திருச்சி மாநகர் கிழக்கு செயலாளர் மதிவாணன் அவர்களே, மாநகர் மாவட்டப்பட்டி சின்னத்திலே இருக்கக்கூடிய என்னுடைய மகன் என்று சொல்வதை விட இந்த இயக்கத்தினுடைய தொண்டன் துரை வைகோ அவர்களை நீங்கள் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். சில பேர் கேட்கலாம், நீங்கள் ஏன் தீப்பெட்டி சின்னத்தை தேர்ந்தெடுத்தீர்கள் என்று. நாங்கள் வழக்கு போட்டோம், ஹைகோர்ட் வழக்கு போட்டோம். நாங்கள் ஏற்கனவே பம்பரம் சின்னத்திலே நின்று இருமுறை ஜெயித்திருக்கிறோம் என்று. அப்படி இருந்தும் கூட அவர்கள் ஆறு சதவீதத்துக்கு கீழே தான் இருக்கிறது, அதனால் தான் உங்களுக்கு அஞ்சு சதவீதம் என்று சொன்னோம். ஐந்து புள்ளி ஒன்பது ஒன்பது இது நமக்கு கிடைத்த வாக்குகள். இதை சரியாக கணக்கிட்டிருந்தால் நம்முடைய அங்கீகாரம் பறிபோயிருக்காது. இதை விடப்போவது இந்த தேர்தலுக்கு பின்னரும் நீதிமன்றத்திலே போய் போராடுவோம். ஆனால் அப்படிப்பட்ட சூழலில் நம்முடைய தளபதி ஸ்டாலின் அவர்களிடத்திலே நிலைமையை எடுத்துச் சொல்லி அப்படி சின்னத்திலே நிற்க வேண்டும் என்றால் அவர்கள் வழக்கு போட்டால் இவர் முதலில் திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருந்து ராஜினாமா செய்துவிட்டு அதற்கு பிறகு மறுமலர்ச்சி திமுகவிலே புதிதாக ஒரு உறுப்பினராக சேர்ந்து அதற்கு பிறகு அவர்கள் சின்னத்துக்கு கேட்டால் அதை பரிசீலிக்கலாம், இது மிகவும் கேலிக்கூத்தாகிவிடும் என்ற நிலையில் நன்கு ஆலோசித்து எல்லோரிடமும் அதற்கு பிறகு உதயசூரியன் சின்னம் பின்னாலே வரும், இவரே நிற்க வேண்டிய நிலைமை வரும். இந்த தடவை எந்த சின்னத்தை தேர்ந்தெடுக்கிறீர்கள் என்கிற போது பலருடைய யோசனையின் பேரிலே தாய்மார்கள் வீட்டிலே விளக்கேற்றி வைக்க வேண்டுமானால் என்ன வேண்டும்? தீப்பெட்டி வேண்டும். தாய்மார்கள் வீட்டிலே விளக்கேற்றி வைத்துவிட்டு அகல் விளக்கு ஏற்ற வேண்டுமானாலும் அதற்கும் தீப்பெட்டி வேணும். சமையலுக்கு நெருப்பு வைக்க வேண்டுமா? அதற்கும் தீப்பெட்டி வேணும். தங்கள் உடலையே மாய்த்து கொண்டார்களே, பெட்ரோலை ஊற்றி எரித்துக் கொண்டார்களே, கீழப்பழுவூர் சின்னசாமி, சிவலிங்கம் அரங்கநாதன், ஆசிரியர் வீரப்பன், விராலிமலை சண்முகம், மயிலாடுதுறை சாரங்கபாணி, பீளமேடு தண்டபாணி, இவர்கள் கையிலே இருந்ததும் தீப்பெட்டிதான். அதை போல முத்துக்குமார், அவரை ஒட்டி இருபது பேர் ஈழத்தமிழர்களுக்காக தீக்குளித்தார்களே, அவர்கள் கையிலும் தீப்பெட்டிதான். அது இந்த இனத்தை வாழ வைப்பதற்காக தங்களை அழித்துக் கொள்வதற்கு அவர்கள் அந்த தீப்பெட்டியை பயன்படுத்தினார்கள். இந்த தீப்பெட்டி வீட்டிலே அகல் விளக்கேற்றுவதற்கும், கோயிலுக்கு செல்லுகிறவர்கள் கோயிலிலே விளக்கேற்றுவதற்கும் பயன்படுகிற இந்த தீப்பெட்டிக்கு உங்களுடைய வாக்குகளை தர வேண்டும் என்று நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு நடைபெறுகிற இந்த தேர்தலில் சர்வாதிகாரமும் ஜனநாயகமும் மோதிக்கொள்கின்றன. அதனால் தான் நரேந்திர மோடி திராவிட இயக்கத்தை அழித்து ஒழித்து விட்டுத்தான் நான் மறுவேலை பார்ப்பேன் என்று பேசியிருக்கிறார். பத்திரிகைகளிலே வந்திருக்கிறது. நான் பிரதம மந்திரியை கேட்கிறேன், நேரிலும் கேட்பேன். என்ன தைரியம் இருந்தால், என்ன ஆணவம் இருந்தால், பெரியாரும் அண்ணாவும் கட்டி எழுப்பி அதற்கு பிறகு டாக்டர் கலைஞர் அவர்கள் தலைமையிலே எஃகு கோட்டையாக்கப்பட்டு லட்சக்கணக்கான தோழர்கள் ரத்தமும் கண்ணீரும் சிந்தி நாங்கள் வார்ப்பித்த இயக்கம், அதை திராவிட இயக்கத்தை அழிப்பதற்கு ஒருவன் பிறந்து வர வேண்டும். நீங்கள் என்ன ஆயிரம் நரேந்திர மோடிகள் வந்தாலும் அதை சந்திக்கக்கூடிய ஆற்றல் எங்களுக்கு உண்டு என்பதை தெரிவித்து, இந்த நேரத்தில் திருவெறும்பூர் பொதுக்கூட்டத்துக்கு போகிற வழியிலேயே நீங்கள் நிமிட நேரத்திலே ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்து இதில் ஆயிரக்கணக்கான மக்கள், தாய்மார்கள், வாலிபர்கள், மாணவர்கள், விவசாயிகள், தொழிலாளர் தோழர்கள் அனைவரும் திரண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் கூட்டணி கட்சிகளான காங்கிரஸ் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அதே போல இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் உள்ளிட்ட தோழமை கட்சிகளினுடைய நிர்வாகிகளும் தோழர்களும் இதற்கு ஊக்குவிக்கிறார்கள் என்று நான் அறிந்து நான் அவர்களுக்கெல்லாம் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு தாய்மார்களே, பெரியோர்களே, வாக்குப்பதிவன்று நீங்கள் காலை எழுந்தவுடன் எப்படி நீங்கள் விளக்கேற்றுவதற்கு தீப்பெட்டியை தேடுவீர்களோ அதை போல அந்த தீப்பெட்டி சின்னத்துக்கு உங்களுடைய வாக்குகளை தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். வெற்றி பெற செய்யுங்கள். மீண்டும் வருகிறேன். மேடை அமைத்துக் கொடுங்கள். நீண்ட நேரம் ஒரு மணி நேரம் பேசுகிறேன், அரசியல் பேசுகிறேன். உங்களுடைய வரவேற்புக்கு நன்றி, உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி. வாழ்க தந்தை பெரியார் புகழ், வாழ்க அறிஞர் அண்ணா புகழ், வாழ்க டாக்டர் கலைஞர் புகழ், நீடூழி வாழ்க ஸ்டாலின். அதை போல வாழ்க வாழ்க உலகம் இதுவரை கண்டும் கேட்டு பெறாத மாவீரன் பிரபாகரன் புகழ் வாழ்க என கூறி நன்றி விடை விடை பெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.